வணக்கம். செய்திச் சுருக்கம். ஊழல்வாதிகளை விடப்போவதில்லை. உத்தராகண்ட் ருத்ராபூரில் நடைபெற்ற பாரதிய ஜனதா தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி உரையாற்றினார். கடந்த 10 ஆண்டுகளில் நாடு அடைந்த வளர்ச்சி என்பது ட்ரெய்லர் தான். அடுத்த 5 ஆண்டுகளில் பல்வேறு முக்கிய முடிவுகளை எடுக்கும் ஆட்சியாக இருக்கும். அதற்கு லோக்சபாவில் பாரதிய ஜனதா பலப்பட வேண்டும். காங்கிரஸ் பலவீனமாக இல்லாமல் இருந்திருந்தால் நம் தேசத்தின் எல்லைகளில் கால் பதிக்க யாரும் துணிந்திருக்க மாட்டார்கள். கச்சத்தீவை எப்படி காங்கிரஸ் கொடுத்தது என்ற புதிய உண்மைகளை அதை வெளிப்படுத்துகின்றன. ஊழலை ஒழிப்போம் என நான் சொல்கிறேன், அவர்களோ ஊழல்வாதிகளை காப்பாற்றுங்கள் என்கிறார்கள். ஊழல்வாதிகள் என்னை மிரட்டுவதோடு அவதூறும் செய்கிறார்கள். அதற்கெல்லாம் அஞ்சப்போவதில்லை. ஊழல்வாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை இன்னும் வலுவானதாக தொடரும். மக்களுக்கு பணியாற்றவே பிறந்துள்ளேன் என்று பிரதமர் மோடி கூறினார்.
பழனிசாமியுடன் AIMIM நிர்வாகி சந்திப்பு. அதிமுகவுக்கு ஓவைசி கட்சி ஆதரவு. தமிழகத்தில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக, புதிய தமிழகம், SDPI உள்ளிட்ட கட்சிகள் உள்ளன. இதில் அதிமுக 33 தொகுதியிலும், தேமுதிக 5 தொகுதியிலும், புதிய தமிழகம், SDPI கட்சி தலா ஒரு தொகுதியிலும் போட்டியிடுகின்றன. இறுதிக்கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டு கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் அசாதுதீன் ஓவைசியின் AIMIM கட்சி மாநில தலைவர் வக்கீல் அகமது திருப்பத்தூரில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தார். லோக்சபா தேர்தலில் ஓவைசியின் கட்சி அதிமுகவுக்கு ஆதரவு அளிப்பதாக அவர் கூறினார். அசாதுதீன் ஓவைசி அதிமுகவை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய தமிழகம் வருவார் என்றும் வக்கீல் அகமது கூறினார். அதிமுக வெற்றி பெற்றால் கார், தங்கச் செயின் பரிசு. திருச்சி லோக்சபா தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் கருப்பையாவை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர் பிரச்சாரம் செய்தார். முன்னதாக அதிமுக நகர மற்றும் வட்டச் செயலாளர்கள் கூட்டம் ஆலங்குடி சாலையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடந்தது. இதில் பேசிய விஜயபாஸ்கர், திருச்சி தொகுதியில் அதிமுகவை வெற்றி பெற வைத்தால் நகர செயலாளருக்கு இன்னோவா காரும், வட்ட செயலாளருக்கு 5 சவரன் தங்கச் செயினும் பரிசாக வழங்கப்படும் என கூறினார். விஜயபாஸ்கரின் அறிவிப்பால் மகிழ்ச்சி அடைந்துள்ள கட்சி நிர்வாகிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். உதயநிதியால் டிராபிக் ஜாம், வெயிலில் கடுப்பான மக்கள். வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து சென்னை திருவொற்றியூர் டோல்கேட் பகுதியில் உதயநிதி பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டிருந்தார். உதயநிதி வர தாமதமானதால் திமுகவினர் நெடுநேரமாக காத்து கிடக்கும் நிலை ஏற்பட்டது. திமுக மகளிர் அணியினரும் சோர்வடைந்து சாலை ஓரமாக அமர்ந்துவிட்டனர். இதனால் அவ்வழியாக செல்லும் மாநகர பஸ்களும் சுமார் 2 மணி நேரம் போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொண்டன. இதனால் டோல்கேட்டில் இறங்க வேண்டிய மக்கள் தண்டையார்பேட்டையிலேயே இறங்கி நடந்து செல்லும் நிலை ஏற்பட்டது. கோடை வெயிலில் நீண்ட தூரம் நடந்து சென்றதால் பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் சிரமத்துக்குள்ளாகினர்.
உதயநிதி வருகையையொட்டி வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டதால் தண்டையார்பேட்டையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. பிரச்சாரத்துக்கு வந்த திமுகவினர் பேருந்து நிலையம், மெட்ரோ ரயில் நிலையத்தில் திரண்டிருந்ததால் பயணிகள் அவதிக்குள்ளாகினர். உதயநிதி பிரச்சாரத்தால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதாக வடசென்னை வாசிகள் கூறினர்.
உதயநிதிக்கு மீண்டும் சுப்ரீம் கோர்ட் கண்டனம். சென்னையில் கடந்த ஆண்டு நடந்த கருத்தரங்கில் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மத்தை கொசுவை போல ஒழிக்க வேண்டும் என பேசினார். இதனால் கொந்தளித்த இந்து மத அமைப்பினர் அவருக்கு எதிராக பல்வேறு மாநிலங்களில் பல கோர்ட்டுகளில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்குகளை ஒருங்கிணைத்து ஒரே வழக்காக விசாரிக்க உத்தரவிடக் கோரி சுப்ரீம் கோர்ட்டில் உதயநிதி சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த மாதம் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சுப்ரீம் கோர்ட் கடும் கண்டனம் தெரிவித்தது. கருத்து சுதந்திரத்தை உதயநிதி தவறாக பயன்படுத்திவிட்டு நிவாரணம் கேட்டு கோர்ட்டை நாடுகிறார். அவர் சாதாரண நபரல்ல, ஒரு மாநிலத்தின் அமைச்சர். பேசுவதற்கு முன் அது எந்த அளவுக்கு விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை தெரிந்து உதயநிதி பேசியிருக்க வேண்டும் என நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்தனர். இந்த வழக்கு நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, திபாங்கூர் தத்தா பெஞ்ச் முன் விசாரணைக்கு வந்தது. உதயநிதி சார்பில் வழக்கறிஞர் அபிஷேக் மானு சிங்வி வாதிட்டார். ஊடகவியலாளர்கள் அர்னாப் கோஸ்வாமி, முகமது ஜுபைர் போன்றோருக்கு எதிரான வழக்குகளை ஒருங்கிணைத்து விசாரித்தது போல் இந்த வழக்குகளையும் ஒருங்கிணைத்து விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என அபிஷேக் மானு சிங்வி கேட்டார். அதற்கு நீதிபதிகள், ஊடகவியலாளர்கள் தங்களது முதலாளிகள் உத்தரவுப்படி கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். பார்வையாளர்கள் எண்ணிக்கையை அதிகரிப்பது உள்ளிட்ட விஷயங்களை மனதில் வைத்து ஊடகவியலாளர்கள் அப்படி பேசுகின்றனர். அதெல்லாம் வேறு விஷயம். சனாதன தர்மம் தொடர்பாக உதயநிதி சுயமாக தெரிந்தே அந்த கருத்தை கூறியிருக்கிறார். எனவே உதயநிதி ஊடகவியலாளரைப் போல தன்னை பாவித்து நிவாரணம் கோர முடியாது என நீதிபதிகள் கூறினர். பாரதிய ஜனதாவைச் சேர்ந்த நுபுர் சர்மாவுக்கு எதிரான வழக்குகளை ஒருங்கிணைத்து விசாரிக்க சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டதே. நுபுர் சர்மாவும் அரசியல்வாதிதானே என சிங்வி கூறினார். அதற்கு நீதிபதிகள், ஆமாம், அவரும் அரசியல்வாதிதான், ஆனால் உதயநிதியைப் போல முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல்வாதி இல்லையே. உதயநிதி அரசியல்வாதி மட்டுமல்ல, அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு அமைச்சராகவும் பதவி வகிக்கிறார் என நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். உடனே வழக்கறிஞர் சிங்வி, உதயநிதி அரசியல் சர்ச்சையை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் அப்படி பேசவில்லை. அது மட்டுமல்ல, அவர் பொதுக்கூட்டத்தில் பேசவில்லை, 40-50 பேர் உள்ள அறையில் அவர் அப்படி பேசினார் என கூறினார். உடனே நீதிபதிகள், வழக்குகளை ஒருங்கிணைத்து விசாரிக்க வேண்டும் என்பதுதான் உங்கள் கோரிக்கை என சிங்விக்கு நினைவுபடுத்தினார். ஒருவரது அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் அரசியலமைப்பு சட்டத்தின் 32வது பிரிவின் கீழ் நீங்கள் மனு தாக்கல் செய்திருக்கிறீர்கள். உதயநிதி பேசியது அந்த பிரிவின் கீழ் எப்படி வரும்? குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் 406வது பிரிவின்படி வழக்குகளை ஒருங்கிணைத்து விசாரிக்கும்படி கோரியிருக்க வேண்டும். அதனால் மனுவை திருத்தி தாக்கல் செய்வது பற்றி உதயநிதி தரப்பு ஆராய வேண்டும் என உத்தரவிட்டனர். மீண்டும் இந்த வழக்கு மே 6ஆம் தேதிக்கு பிறகு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் நீதிபதிகள் கூறினர்.
அமமுக மாசே காரில் 16 லட்சம் ரூபாய் அதிரடி காட்டிய பறக்கும் படை.
சேலம் வாழப்பாடி அருகே தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியே காரில் வந்த சேலம் அமமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் சண்முகத்தை நிறுத்தி சோதனை செய்தனர். அவரது காரில் 16,86,000 ரூபாய் பணம் இருந்தது. தனது 2 பெட்ரோல் பங்குகளில் வசூலான தொகையை எடுத்துச் சென்றதாக சண்முகம் கூறினார். உரிய ஆவணங்கள் இல்லாததால் அதிகாரிகள் பணத்தை பறிமுதல் செய்து வாழப்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். முறையான ஆவணங்களை கொண்டு வந்து பணத்தை பெற்றுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தினர். அவர் வாக்காளர்களுக்கு கொடுக்க பணம் கொண்டு சென்றாரா அல்லது அவரது பணம் தானா என்ற கோணத்தில் விசாரணை நடக்கிறது. கனிமொழி காரை இரண்டாவது நாளாக மடக்கிய பறக்கும் படையினர். நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ஆ. ராசா சென்ற காரை கோத்தகிரியில் வழிமறித்து குழந்தைகள் நலத்திட்ட அதிகாரி கீதா தலைமையில் பறக்கும் படையினர் சோதனையிட்டனர். காரில் சூட்கேஸ்கள், பேக்குகள் பல இருந்தன. 2 பேக்கை மட்டும் மேலோட்டமாக திறந்து பார்த்துவிட்டு அதிகாரிகள் அனுப்பியது சர்ச்சையானது. பறக்கும் படை அதிகாரி கீதாவை சஸ்பெண்ட் செய்து நீலகிரி கலெக்டர் அருணா உத்தரவிட்டார். திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோவில் பகுதியில் திமுக எம்எல்ஏ ராஜா சென்ற காரை பறக்கும் படை அதிகாரி ராதா முறையாக சோதிக்கவில்லை என புகார் எழுந்தது. நெல்லை கலெக்டர் கமல் கிஷோர் விசாரித்தார். சங்கரன்கோவில் வட்டார வளர்ச்சி அலுவலராக பதவி வகிக்கும் ராதாவை சஸ்பெண்ட் செய்தார். இந்நிலையில் திருநெல்வேலி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸை ஆதரித்து திமுக எம்பி கனிமொழி இன்று பல இடங்களில் பிரச்சாரம் செய்தார். பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு நெல்லை குறிச்சியில் உள்ள திமுக மாவட்ட அலுவலகத்துக்கு கனிமொழி புறப்பட்டார். அவருடன் அமைச்சர் தங்கம் தென்னரசும் காரில் இருந்தார். வண்ணாரப்பேட்டை பைபாஸில் பறக்கும் படை அதிகாரிகள் காரை மடக்கினர். சோதனை செய்ய வசதியாக காரை விட்டு இறங்கி நின்றனர் கனிமொழியும் தென்னரசுவும். அதிகாரிகள் காரை முழுவதும் சோதனையிட்டனர். சால்வைகள் மற்றும் கட்சியினர் கொடுத்த பொருட்கள் முழுவதையும் பறக்கும் படையினர் சோதனை செய்தனர். கிட்டத்தட்ட 15 நிமிடங்களுக்கு பிறகு சோதனை முடிவுக்கு வந்தது. கனிமொழி, தங்கம் தென்னரசு புறப்பட்டனர். தூத்துக்குடியில் போட்டியிடும் கனிமொழி நேற்று நெல்லையில் பிரச்சாரம் செய்ய தூத்துக்குடி வீட்டிலிருந்து காரில் புறப்பட்டார். தூத்துக்குடி 3வது மைல் அருகே பறக்கும் படையினர் வழிமறித்து கனிமொழி காரை சோதனை செய்தனர். தூத்துக்குடி நெல்லையில் கனிமொழி காரை சோதித்த போது பணமோ பரிசு பொருட்களோ எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என அதிகாரிகள் கூறினர்.
5 மாவட்ட கலெக்டர்களுக்கு செக் வைத்த சுப்ரீம் கோர்ட். தமிழக மணல் குவாரிகளில் அரசு நிர்ணயித்த அளவை விட அதிக அளவு மணல் அள்ளி விற்பனை செய்ததாகவும் அதன் மூலம் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடப்பதாகவும் புகார் எழுந்தது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த செப்டம்பர் முதல் தமிழகத்தின் பல இடங்களில் சோதனை நடத்தி முக்கிய ஆவணங்களை கைப்பற்றினர். பொதுப்பணித்துறையின் ஓய்வு பெற்ற பொறியாளர் திலகம், நீர்வளத்துறை முதன்மை பொறியாளர் முத்தையாவுக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடைபெற்றது. தமிழக அரசின் எழிலகத்துக்குள்ளும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி ஆவணங்களை கைப்பற்றினர்.
இந்த மணல் கொள்ளை விவகாரம் தொடர்பாக திருச்சி, தஞ்சாவூர், கரூர், அரியலூர், வேலூர் ஆகிய 5 மாவட்ட கலெக்டர்கள், நீர்வளத்துறை முதன்மை பொறியாளர் முத்தையா, ஓய்வு பெற்ற பொதுப்பணி பொறியாளர் திலகம் உள்ளிட்டோருக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. சம்மனை எதிர்த்து பொதுப்பணித்துறை செயலாளர், நீர்வளத்துறை கூடுதல் செயலாளர், 5 கலெக்டர்கள் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். வழக்கை விசாரித்த ஹைகோர்ட் அமலாக்கத்துறை சம்மனுக்கு இடைக்கால தடை விதித்தது. ஹைகோர்ட் உத்தரவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் அமலாக்கத்துறை மேல்முறையீடு செய்தது. விசாரணைக்கு தடை கோரி தமிழக அரசும் சுப்ரீம் கோர்ட்டில் ரிட் மனு தாக்கல் செய்தது. இந்த வழக்கு நீதிபதி பெலா எம் திரிவேதி, நீதிபதி பங்கஜ் மித்தல் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது சட்டவிரோத மணல் குவாரிகள் தொடர்பாக அமலாக்கத்துறை மாவட்ட கலெக்டர்களுக்கு சம்மன் அனுப்பினால் அதை எதிர்த்து தமிழக அரசு ஏன் வழக்கு தொடர்ந்தது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அமலாக்கத்துறையின் சம்மன்களுக்கு எதிராக தமிழக அரசும் அதிகாரிகளும் தாக்கல் செய்த மனு விசித்திரமானது, அசாதாரணமானது என கூறிய நீதிபதிகள் சென்னை ஹைகோர்ட் உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்தனர். இந்த வழக்கு இன்று மீண்டும் சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தேர்தல் பணிகள் இருப்பதால் கலெக்டர்கள் அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராக கால அவகாசம் அளிக்க வேண்டும் என்று கோரப்பட்டது. அதனை ஏற்க மறுத்த நீதிபதிகள் 5 மாவட்ட கலெக்டர்களும் ஏப்ரல் 25ஆம் தேதி அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டனர். உத்தரவை பின்பற்றாவிட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்து வழக்கின் விசாரணையை மே 6ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
ஆம் ஆத்மி எம்பிக்கு ஜாமீன் எதிர்க்காத அமலாக்கத்துறை. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் முதல்வர் கெஜ்ரிவால், துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா, தெலங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவ் மகள் கவிதா உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டு அக்டோபர் 4ஆம் தேதி இந்த வழக்கில் ஆம் ஆத்மி கட்சி எம்பி சஞ்சய் சிங் கைது செய்யப்பட்டார். கடந்த 6 மாதமாக அவர் சிறையில் இருக்கிறார். கடந்த பிப்ரவரி மாதம் அவரது ஜாமீன் மனுவை டெல்லி ஹைகோர்ட் நிராகரித்தது. அதை எதிர்த்து அவர் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்திருந்தார். இன்று அவரது ஜாமீன் மனு மீதான விசாரணை நடந்தது. ஆம் ஆத்மி தலைவர் சஞ்சய் சிங் எம்பி சார்பில் மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி ஆஜரானார். இந்த வழக்கில் அப்ரூவரான தினேஷ் அரோரா சொன்ன தகவல் அடிப்படையில் தான் சஞ்சய் சிங் எம்பி மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. அமலாக்கத்துறை தினேஷ் அரோராவுக்கு ஜாமீன் வழங்க எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. அவர் ஜாமீன் பெற்ற பிறகுதான் சஞ்சய் சிங்கின் பெயரை அமலாக்கத்துறையிடம் சொல்லியிருக்கிறார். சஞ்சய் சிங் தினேஷ் அரோராவிடம் 2 கோடி ரூபாய் பெற்றார் என்ற குற்றச்சாட்டுக்கு எந்த ஆதாரமும் இல்லை என அபிஷேக் சிங்வி வாதிட்டார். சஞ்சய் சிங்கிடம் பணம் எதையும் அமலாக்கத்துறை கைப்பற்றாத நிலையில் அவரை தொடர்ந்து சிறையில் வைத்திருக்க வேண்டுமா என நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் SP ராஜுவிடம் கேட்டார். இந்த வழக்கில் அமலாக்கத்துறை தரப்பில் வாதங்களை முன்வைக்க முடியும், ஆனாலும் வழக்கின் தன்மைக்குள் செல்லாமல் ஜாமீன் வழங்க ஒப்புதல் வழங்குகிறோம் என கூறினார். அமலாக்கத்துறை வழக்கறிஞர் ஆட்சேபனை தெரிவிக்காததால் சஞ்சய் சிங்குக்கு வழங்கப்பட்டுள்ள சலுகையை வேறு எந்த வழக்கிற்கும் முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது எனவும் நீதிபதிகள் தெளிவுபடுத்தினர். ஜாமீனில் உள்ள காலத்தில் சஞ்சய் சிங் தனது அரசியல் பணிகளை தொடரலாம் எனவும் நீதிபதிகள் அனுமதி வழங்கினர்.
கச்சத்தீவு விவகாரத்தில் காட்டமான அறிக்கை ஏன்? கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட விவகாரம் லோக்சபா தேர்தல் களத்தில் பேசுபொருளாகியுள்ளது. காங்கிரசும் திமுகவும் தான் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்க காரணம் என்று பாரதிய ஜனதா குற்றம் சாட்டி வருகிறது. இந்த விவகாரத்தில் முந்தைய காங்கிரஸ் அரசுகளையும் திமுகவையும் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் குற்றம் சாட்டியுள்ளார். கச்சத்தீவை சின்ன பாறைதான் என கூறியவர் முன்னாள் பிரதமர் இந்திராதான் என்று நிர்மலா சீதாராமன் கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கச்சத்தீவு சர்ச்சை தொடர்பாக முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் விளக்கம் அளித்துள்ளார். கச்சத்தீவு பிரச்சினையில் உண்மையில் என்ன நடந்ததென்று 2015 ஜனவரி 27 மத்திய அரசு தந்த கடிதம் தெளிவுபடுத்தியுள்ளது. அன்று பிரதமராக இருந்தவர் மோடி, அன்று வெளியுறவுத்துறையில் உயரதிகாரியாக இருந்தவர் ஜெய்சங்கர். அந்த கடிதத்தை பற்றி கேட்டால் பாரதிய ஜனதா தலைவர்கள் ஏன் நெளிகிறார்கள், நழுவுகிறார்கள்? கச்சத்தீவு பற்றி உண்மைக்கு புறம்பான காட்டமான அறிக்கைகளை வெளியிடும் பாரதிய ஜனதா தலைவர்களுக்கு இலங்கையில் வாழும் 25 லட்சம் இலங்கை தமிழர்கள், 10 லட்சம் இந்திய தமிழர்களை பற்றி கவலை இல்லை போல தெரிகிறது. உங்கள் காட்டத்தை இலங்கையின் மீது காட்டி 35 லட்சம் தமிழர்களின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி விடாதீர்கள் எனவும் பதிவிட்டுள்ளார்.